இலங்கை தேசிய இனப்பிரச்சினைக்கு உரிய தீர்வு சமஷ்டி முறையில்தான் அமைய வேண்டும். இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட விடயங்கள் சார்பாக உண்மையை கண்டறிதல், அதன் பின்னர் உண்மையை கண்டறிந்த பின்னர் அதற்கான நீதியினை வழங்குதல், அதன் பின்னர் மீண்டும் இவ்வாறான செயல்பாடுகள் நடைபெறாமல் தடுத்தல், தொழில் வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலையில் நாட்டை விட்டு வெளியேறி போகின்ற ஒரு அவல நிலையை பற்றி கூறினோம். அதன்போது அவர்களும் அதற்கு செவிமடுத்ததோடு மட்டுமல்லாமல் தங்களால் ஒரு குறிப்பிட்ட அளவு உதவிகளை மாத்திரம்தான் செய்ய முடியும், ஏனைய உதவிகள் விடயத்தில் புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்களை இன்று அமெரிக்க தூதரகத்தின் தலைமை அதிகாரி ஜூலி சங்கா அவர்களுடன் எமது தமிழரசு கட்சியின் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி இருந்த இருந்தோம். அந்த அடிப்படையில் அவருடன் பல விடயங்களை பற்றி நாங்கள் உரையாடி இருந்தோம். குறிப்பாக சொல்லப்போனால் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு பற்றிய விடயம் அங்கு கலந்தாலோசிக்கப்பட்டது. அதன்போது இலங்கை தேசிய இனப்பிரச்சினைக்கு உரிய தீர்வு சமஷ்டி முறையில்தான் அமைய வேண்டும். அவ்வாறு அமைகின்ற பட்சத்தில் அதற்கான உதவிகளை, ஒத்தாசைகளை அமெரிக்க தூதுவர் என்ற அடிப்படையில் எமக்கு வழங்க வேண்டும் என்றும் அமெரிக்க அரசும் கூட இந்த விடயத்தில் அக்கறை காட்ட வேண்டும் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது. இதைவிட ஜெனீவாவில் ஆராயப்படுகின்ற முக்கியமான விடயம், அதாவது உண்மை இந்த இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட விடயங்கள் சார்பாக உண்மையை கண்டறிதல், அதன் பின்னர் உண்மையை கண்டறிந்த பின்னர் அதற்கான நீதியினை வழங்குதல், அதன் பின்னர் மீண்டும் இவ்வாறான செயல்பாடுகள் நடைபெறாமல் தடுத்தல் பற்றிய விடயங்களும் கலந்தாலோசிக்கப்பட்டது. அதன்போது அவர்கள் உடன்பாடான கருத்துக்களை கூறியிருந்தார்கள். இதைவிடவும் எமது வடக்கு கிழக்கு மாகாணத்தில் காணப்படுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளில் முக்கியமாக காணி விடயம் சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டது. இந்த காணி விடயம் என்று கூறுகின்ற போது முக்கியமாக எமது பிரதேசத்தில், அதாவது குறிப்பாக இந்த மாகாண சபை அதிகாரங்களில் காணி அதிகாரங்கள் வழங்கப்பட்டாலும் கூட அந்த காணி அதிகாரங்கள் எங்களுக்கு முறையாக கையளிக்கப்படவில்லை என்ற விடயம் பேசப்பட்டதோடு மட்டுமல்லாமல் போலீஸ் அதிகாரம் வழங்கப்படாத ஒரு நூல் சூழ்நிலை, இதையும் விட நிதி அதிகாரங்களை கையாள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது என்ற விடயங்களும் சொல்லப்பட்டன. இந்த விடயங்களை கவனமாக அந்த அதிகாரி கேட்டு அறிந்து கொண்டார். அதைவிடவும் இந்த தொழில் வாய்ப்புகள் சம்பந்தமாக எமது இளைஞர்கள் படுகின்ற கஷ்டங்களை பற்றி நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அதன்போது இங்கு தொழில் வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலையில் நாட்டை விட்டு வெளியேறி போகின்ற ஒரு அவல நிலையை பற்றி கூறினோம். அதன்போது அவர்களும் அதற்கு செவிமடுத்ததோடு மட்டுமல்லாமல் தங்களால் ஒரு குறிப்பிட்ட அளவு உதவிகளை மாத்திரம்தான் செய்ய முடியும், ஏனைய உதவிகள் விடயத்தில் புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து முதலீடுகளை செய்வதன் மூலமாக அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் என்ற விடயம் சொல்லப்பட்டது. அதன்போது புலம்பெயர்ந்த உறவுகள் இங்கு வருவதாக இருந்தால் ஒரு நியாயமான உத்தரவாதம் வழங்கப்பட்டால் தான் அவர்கள் வருவார்கள், இல்லாதுவிட்டால் அவர்கள் வருவதற்குரிய வாய்ப்புகள் குறைவு என்ற விடயத்தை நாங்கள் கூறினோம். நாங்கள் கடந்த காலத்தில் இந்த அரசியல் ரீதியாக அனுபவித்து வருகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், எமது பிரச்சனைகளை பற்றியும் விரிவான முறையில் அவர்களுக்கு நாங்கள் எடுத்து கூறியிருந்தோம். இந்த சந்திப்பு என்பது தொடரும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என்றால் எல்லோரும் பல விதமான கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அந்த கருத்துக்களை அக்கறையோடு கேட்டுக்கொண்டதோடு வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்ற பல்வேறு நிலவரங்கள் பற்றியும் கூறியிருந்தோம். அந்த வகையில் முதலாவது சந்திப்பு கருத்துக்களோடு நிறைவு பெற்றிருந்தது.